நடந்ததுலேயே ரொம்ப கொடூரமாக மனசை பாதித்தது இந்த ஒரு வீடியோ. இது திருச்செந்தூரில் நடந்தது. கண்ணுக்கு முன்னாடியே கட்டின வீடு வேரோடு பிடுங்கி மொத்தமாக சாஞ்சு வெள்ளத்தில் போயிடுச்சு. வேரோடு மொத்தமாக. இதை நீங்கள் அவங்க அழுகிறப்ப அதை நீங்கள் கேட்டிருக்கணும். பொண்டாட்டி புள்ள புருஷன் அத்தனை பேரும் ஒன்றா உட்காந்து எல்லாம் போச்சுன்னு கதறி அழுதுருக்காங்க. இதெல்லாம் அந்த குடும்பமே இனிமேல் நடுத்தருவில் இருக்க போகுது. நிவாரணம் கொடுக்குறேன்ற பேரில் ஆறாயிரம் ரூபாய் வச்சு அவங்க இன்னொரு வீடாக கட்ட முடியும். இது Thoothukudi டு திருச்செந்தூர் அந்த ஹைவே ரோடு. லாரி அது எல்லாமே ஹெவி டியூட்டி லாரி. அந்த ஹெவி டியூட்டி லாரியே வந்து முன்னுக்கு போக முடியாமல் பின்னாடி இழுத்து தள்ளுது. அவங்களும் எவ்வளோ போராடி பார்த்துருக்காங்க, யாராலையும் எதுவும் அந்த ஹை இது வந்து highway road, Thoothukudi to Tiruchendur highway road. அதில் எதுவுமே யாராலையும் பண்ண முடியல. அப்படியே விட்டுட்டு பேசாமல் இழுத்து கட்டி வச்சுருக்காங்க லாரியை. படகு அடிச்சுட்டு போகும் பார்த்தீங்களா, அந்த லெவலில் இருக்குது. இது இந்த நாங்குநேரி ரோடா? இல்லை இல்லை, திருச்செந்தூர் பைபாஸ் ரோடு. கண்ணு கட்டின தூரம் வரைக்கும் அந்த பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, அதுவும் ரோடு தான். இந்த பக்கம் இருக்கிறதும் ரோடு தான். இதில் எது ரோடுன்னு தெரியாத அளவுக்கு அங்கங்கே வண்டியை நிறுத்தி போட்டு உசுருக்கு பயந்து ஓ ஓடிட்டாங்க வண்டி நிப்பாட்டி, இதுக்கு மேலே இங்கே நிற்க முடியாதுன்ட்டு. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது ஹைவே, அதாவது மெயின் ரோடு. இந்த ஆறுமுக நேரின்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல உள்ள இதுவும் நல்ல பெரிய அகலமான ரோடு. அங்கே நெஞ்சளவு தண்ணியில் நின்றுட்டுருக்காங்க இங்கே இருக்கிறவங்க, எந்த பக்கம் போகிறதுன்னு தெரியாமல். இந்த தண்ணி நிற்கிற தண்ணி இல்லை சார், ஓடுற தண்ணி. கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் உள்ளே இழுத்துட்டு போயிடும். நினச்சி பாருங்கள், உள்ளே இழுத்துட்டு போயிட்டா அவன் நிலைமை எங்கே போய் நிற்பான்னு அவனுக்கே தெரியாது. அந்த இடத்துல தான் எப்படியாவது இதை கிராஸ் இடுப்பளவு தண்ணியில் நின்றுட்டுருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து இந்த Nanguneri road, Moolakaraipatti to Nanguneri road. இந்த ரோடு ஏதோ பாலமாக போட்டிருக்காங்கன்னு நினச்சிருக்காதீங்க. வெள்ளத்தில் பாலம் பாலமாக வெடிச்சு போய் கிடக்கு. மோ ஒரு ரோடே சுத்தமாக காலி சார், சுத்தமாக காலி. இப்போ இது வெள்ளமே வடிஞ்சாலும் இந்த ஊர் தொடர்பு துண்டிக்கப்பட்டு தான் இருக்கும். இனிமேல் இவங்க இதை போட்டு அதுக்கப்புறம் சரி பண்ணி எல்லாத்தையும் கொண்டு வரணும். இதுக்கு இடையில திருச்செந்தூர் நீங்கள் பார்க்குறீங்க இல்லைங்களா, திருச்செந்தூர் முருகன் கோயில் தான் இது. கடலுக்கு உள்ளே எடுத்தது இல்லை, கடல் அந்த பக்கம் இருக்குது. கோயிலுக்குள்ளே அந்த அளவுக்கு தண்ணி வந்து நின்றுருக்கு, வெளியில் போக முடியாத அளவுக்கு. திருச்செந்தூர் முருகன் கோயில் அங்கே கோயிலுக்குள்ளே மாட்டிக்கிட்டவங்க நிலமை ரொம்ப கஷ்டம். எல்லாரையும் அந்த முருகன் தான் காப்பாற்றணும், வேறு வழி இல்லை. எல்லாருக்காகவும் ப்ரே பண்ணுங்க, நம்மளால் அது ஒன்று தான் பண்ண முடியும்.